பிரிவினவாதத்தை தூண்டுவதற்கும் மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் மோடி திட்டமிட்டிருக்கிறார் என்று நாங்கள் சொன்னோம். ஆனால் இன்று நான் எதுவுமே அப்படி பேசவில்லை என்று மறுக்கிறார். இதுதான் சந்தர்ப்பவாத அரசியல், இரட்டை நாக்கு, மக்களை ஏமாற்றும் போக்கு. இது RSS கைவந்த கலை. அந்த குடும்பத்தை சீரழித்தவர்கள் சிறையிலிருந்து குஜராத்திலிருந்து விடுதலை செய்தது மோடிக்கு தெரியுமா தெரியாதா? முன்னுக்கு பின் முரணாக பேசியதை மறைத்து நான் அப்படி பேசவில்லை, நான் எப்பொழுது பேசினேன் என்று சொல்லுகிறார. பில்கிஸ் பானுவுடைய வழக்கு, பில்கிஸ் பானுவுடைய கொலை குற்றவாளிகள், அந்த குடும்பத்தை சீரழித்தவர்கள் சிறையிலிருந்து குஜராத்திலிருந்து விடுதலை செய்தது மோடிக்கு தெரியுமா தெரியாதா? மீண்டும் உச்ச நீதிமன்றம் குஜராத் அரசு மிகப்பெரிய தவறை இழைத்திருக்கிறது, மீண்டும் அவர்களை சிறைக்கு அனுப்புங்கள் என்று சொன்னது அது தெரியுமா தெரியாதா? இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை கூறியது மட்டுமல்ல, சபர்மதி ரயில் நிலையம், கோத்ரா போன்ற இடங்களில ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை படுகொலை செய்தார்களே, அப்பொழுது குஜராத்தின் முதலமைச்சராக யார் இருந்தது? மோடி தானே இருந்தார். இது எல்லாம் அவருக்கு தெரியாதா? என்றையாவது ஒரு நாள் இஸ்லாமியர்களிடமும் சிறுபான்மை மக்களிடமும் மன்னிப்பு கேட்டிருப்பாரா? இப்படிப்பட்ட பாவ செயல்களுக்கு இன்று வாக்கு வங்கிக்காக, தேர்தலுக்காக தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை மறைத்து முன்னுக்கு பின் முரணாக உளறிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன பேசினார் என்று அவரே மறந்து விட்டிருக்கிறார். ஆகவே மிகப்பெரிய படுதோல்வியை பாஜக அடைய போகிறது என்று அவருக்கு முதல் கட்ட தேர்தலிலிருந்தே தெரியும். நான்காவது கட்ட தேர்தலில் ஒரு புரிதல் வந்துவிட்டது. எத்தனை குட்டி கரணம் அடித்தாலும், எத்தனை உண்மைக்கு புறம்பான வாக்குறுதி கொடுத்தாலும் இந்திய தேசிய மக்கள், இந்துக்கள், சிறுபான்மை மக்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்கப் போவதில்லை. ஆகையால் இன்று ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி அவர் பேசி வருகிறார். அவர் பிரிவினைவாத அரசியல் பேசவில்லை என்றால் நாங்கள் எதற்கு 10 தினங்களுக்கு முன்பு நீதிமன்றத்தை நாடினோம், தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்தோம்.
அந்த நீதிமன்றத்தை நாங்கள் நாடியது, தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்ததெல்லாம் அவர் என்னென்ன பேசியிருக்கிறார், பிரிவினவாதத்தை தூண்டுவதற்கும் மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் மோடி திட்டமிட்டிருக்கிறார் என்று நாங்கள் சொன்னோம். ஆனால் இன்று நான் எதுவுமே அப்படி பேசவில்லை என்று மறுக்கிறார். இதுதான் சந்தர்ப்பவாத அரசியல், இரட்டை நாக்கு, மக்களை ஏமாற்றும் போக்கு. இது RSS கைவந்த கலை. ஆகவே இதை மக்கள் ஏற்கப் போவதில்லை, நம்ப போவதில்லை. இந்தியா கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் மிகப்பெரிய வெற்றியை பெறவிருக்கிறது. ரைட்,
சார், தொடர்ந்து அவங்க தான் 400 இடங்களை நாங்க வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம்னு சொல்லி போற இடமெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க.
400 வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க, யாருன்றத சொல்லல. இந்தியா கூட்டணியா, என்டிஏவா? அப்படி 400க்கு மேல வெற்றி பெறணும்னா எதற்காக பாகிஸ்தான் அரசியல் பேசுறாரு? அவர் திட்டங்களை சொல்லிட்டு பேச வேண்டியதானே. நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், 10 ஆண்டுகள் என்னுடைய ஆட்சியில் செய்ததை யாரும் செய்யவில்லை, எனக்கு வாக்களியுங்கள். அவருக்கு வாக்கு கேட்க முடியலையே. என்ன சொல்லி வாக்கு கேட்கிறார்? 2 எருமை இருந்தா ஒரு எருமையை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, உன் தாலியை எடுத்து இன்னொரு தாலி கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருப்பாங்க, சொத்துக்கள் பறி போய்விடும், பாகிஸ்தான் விரும்புகிறது, 2 அறை ஒரு வீடுல இருந்தா ஒரு அறையை கொடுத்துருவாங்க. இதையெல்லாம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து விட்டு பேசுகிறாரா, அவர் மீது கட்சி மீது நம்பிக்கை வைத்து பேசுகிறாரா என்பதை காட்டுகிறது. ஆகவே அவர் தோல்வி பயத்தில், தோல்வி அச்சத்தில் உளறிக் கொண்டிருக்கிறார். இதை மக்கள் எல்லாம் பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓகே,
சார், இப்ப ஆக்சுவலா இந்த இவிஎம் மேல ஒரு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு, இவிஎம் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை இருக்கு.
திடீர் என்று மிகப்பெரிய பல்டி அடித்திருக்கிறார். முதல் கட்ட தேர்தலில நிறைய குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து கொடுப்பார்கள் என்று பேசினார். இரண்டாவது கட்ட தேர்தலில முஸ்லிம் நாடான பாகிஸ்தான் நாடு இந்தியா கூட்டணியை விரும்புகிறது என்று சொன்னார். மூன்றாவது கட்ட தேர்தலில தலித் அரசியல், மலைவாழ் அரசியலை பற்றி பேசினார். நான்காவது கட்ட தேர்தலில தாலி அரசியலை பேசினார். உங்கள் தாலியை எடுத்து வேறு ஒருக்கு கொடுத்து விடுவார்கள். முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை மோடியும் அமித்ஷாவும் அவருடைய மூத்த தலைவர்களும் பேசி வருகிறார்கள். மாவட்ட, நகர, வட்டார, கிராம தலைவர்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கிறோம். கலந்துரையாட திட்டமிட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் செயல்படாத நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கவும் புதிய கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு புதிய ரத்தம் பாய்ச்சும் விதமாக இந்த ஆலோசனை கூட்டம் இங்கே நடக்கிறது. கலந்துரையாடல் நடக்க இருக்கிறது. போதைப் பொருள் எங்கிருந்து உருவாகுது? வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்றாங்க. குறிப்பா ஆப்கானிஸ்தான். இந்த போதைப் பொருள் குஜராத் துறைமுகம் வழியாக, இரண்டு துறைமுகம் இருக்கு குஜராத்தில். ஒன்று காண்ட்லா துறைமுகம், ஒன்று முந்த்ரா துறைமுகம். இந்த இரண்டு துறைமுகம் மூலமாகத்தான் போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டிற்கு ரூட் செய்வதற்கு வருவதற்கு கிருஷ்ணாபட்டினம் துறைமுகம் மூலமாக வருகிறது. இந்த முந்த்ரா துறைமுகமும் காண்ட்லா துறைமுகமும் யாருடைய துறைமுகம்? அதானியோட துறைமுகம். கிருஷ்ணாபட்டினம் துறைமுகம் நெல்லூரில் தமிழ்நாடு பார்டரில் இருக்க, அது யாருடைய துறைமுகம்? அதானியோட துறைமுகம். ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று காலத்தில் லட்சக்கணக்கான கோடி போதைப் பொருட்களை போதைப் பொருள் கண்டுபிடிப்பு காவல்துறை கைப்பற்றி இருக்கிறது. கிருஷ்ணாபட்டினத்தில் கைப்பற்றி இருக்கிறார்கள். ஆனால் இதை கைப்பற்றி டெல்லியில் வைத்த போதைப் பொருட்கள்லாம் காணாமல் போயிருக்கிறது. உங்களை போன்ற ஒரு பத்திரிகையாளர் RTIல கேட்கிறார், 5 லட்சம் கோடி போதைப் பொருட்கள் கண்டுபிடிப்பதாக தகவல் வந்திருக்கிறத, இது எங்கே இருக்கிறது என்று கேட்டால் மாயமாயிருக்கிறது, காணவில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த போதைப் பொருளை கடத்துவது யார்? போதைப் பொருளை மீண்டும் ரீஇஷ்யூ என்று சொல்லுவார்கள், பிடிப்பது போல் பிடித்து புழக்கத்தில் விடுவது. சரி, இன்னும் ஒரு படி மேலே போய் நாங்கள் எங்க சந்தேகத்தை கேட்கிறோம். மத்திய உளவுத்துறை யாருக்கிட்ட இருக்கு? IB, research and analysis wing, ரா, வெளிநாட்டு பிரச்சனைகளை பாதுகாக்கின்ற இயக்கம் யாருக்கிட்ட இருக்கு? Indo Tibet border police ITBP யாருக்கிட்ட இருக்கு?
சிபிஐ மற்றும் ஆர்மி, ராணுவம், கோஸ்ட் கார்டு, நேவி, இவ்வளவு காவல்துறை இருக்கு. இதெல்லாம் மீறி இந்தியாவுக்குள்ள எப்படி இந்த போதைப் பொருட்கள் வருது? முழுக்க முழுக்க பாஜகவுடைய தலைவர்கள் தான் இந்த தொழிலை செய்கிறார்கள் என்று குஜராத்தில ஒரு தொழிற்சாலையை முடக்கி இருக்கிறார்கள், கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகவே பாஜக மூலமாகத்தான் தமிழ்நாட்டிற்கு போதைப் பொருட்கள் வருகின்றன. அண்ணாமலை இதை பற்றி கவலைப்பட மாட்டார், மோடி கவலைப்பட மாட்டார்.
இந்தியா முழுசும்.
ஆகவே இந்தியா முழுவதும் இந்த போதைப் பொருட்களை கள்ளத்தனமாக விற்பவர்கள் பாஜக சார்ந்தவர்கள். இல்லை, அவர்களுக்கு இறுதியான நிறைவு பெற்ற பிரேத பரிசோதனை அறிக்கை வரல. உடற்கூராய்வு செய்து அவங்க ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை வந்த பேர் முழுமையாக சொல்றேன்றார். ஏன்னா சட்ட ரீதியாக ஒன்று சொல்லும் போது சட்ட சிக்கல்லாம் மாட்டிக்க கூடாது. விசாரணையை பொறுத்த வரைக்கும் 10 தனிப்படை வைத்து விசாரித்துட்டு இருக்காங்க. காவல்துறையை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். உண்மையான குற்றவாளியை நீதிமன்றத்தில் நிறுத்துவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தற்கொலைன்னு சொல்ல, கொலைன்னு சொல்லலை. முழுமையான அறிக்கை வந்த பேர் நாங்கள் சொல்றேன்னு இருக்காங்க. Thank you. இல்லை, நீண்ட நெடிய நாட்களுக்கு யாரும் தப்பிக்க முடியாது. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கப்படுவார்கள். உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவார்கள். அதுதான் எங்களுடைய கோரிக்கை தமிழ்நாடு காவல்துறை. இதை முழுமையாக நம்புகிறோம். இன்னும் ஒரு தினங்கள் பார்ப்போம். அதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையில் எங்களுடைய கட்சியும் இறங்கும். Thank you.